சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ். சூரத்துல் பக்ராவுடைய 20 வசனங்களுக்கு நாம் ஏற்கனவே சில விளக்கங்களை நமக்கு மத்தியிலே பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். சூரத்துல் பக்ராவுடைய 21வது வசனம், 22வது வசனம்.
يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون.
மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனை மட்டுமே நீங்கள் வழிபடுங்கள். அதனால் நீங்கள் எல்லா தீமைகளிலிருந்தும் தவிர்ந்து கொள்ளலாம். அவனே உங்களுக்கு பூமியை விரிப்பாகவும் வானத்தை கூரையாகவும் அமைத்தான். அவனே வானிலிருந்து மழை நீரை பொழியச் செய்து அதன் மூலம் கனி வகைகளை உங்களுக்கு உணவாக விளையச் செய்தான். எனவே இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டே ஏக இறைவனாகிய அல்லாஹுக்கு இணை கற்பிக்காதீர்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த 21, 22 ஆகிய இந்த ரெண்டு வசனங்களிலே அல்லாஹ் பேசுவதை நாம் பார்க்கிறோம். இங்கே உயர்ந்தோன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதற்கு முன்னதாக 20 வசனங்களிலே மூன்று விதமான மனிதர்களை பற்றி அல்லாஹ் பேசினான். மூன்று மனிதர்களிலே மூன்று பிரிவினரை, மனிதர்கள் எல்லாம் ஒன்றுதான், அதில் மூன்று பிரிவினர்களை பற்றி பேசினான். நம்ம ஏற்கனவே அதை நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். முதலாவது இறை நம்பிக்கை கொண்டவர்கள், தக்குவாதாரிகள்.
ரெண்டாவது முற்றிலுமாக இறையை நிராகரித்தவர்கள். மூன்றாவதாக தன்னை இறை நம்பிக்கையாளர் என்று சொல்லிக் கொள்வார்கள். அதே சமயத்திலே வேறொரு இடத்திற்கு போகிற பொழுது தன்னை இறை நிராகரிப்பாளன் என்பதை போன்றும் காட்டிக்கொள்வார்கள். இறை நம்பிக்கையாளனை போலும் காட்டுவார்கள், இறை நிராகரிப்பாளனை போன்றும் காட்டுவார்கள். இந்த ரெண்டு விதமான விஷயங்களையும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா இங்கேயும் அங்கேயுமாக காட்டக்கூடிய இப்படி மூன்று விதமான மனிதர்களை பற்றி அல்லாஹ் பேசினான். இப்போ இந்த இடத்துல ஜனங்களே மக்களே அப்படின்னு விழுத்து என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் தௌஹீதை பேச ஆரம்பிக்கிறான். ஏகத்துவத்தை என்ன செய்யறான்னு சொன்னா விவரிக்க தொடங்குகிறான். தௌஹீதுனா என்ன, ஏகத்துவம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தான் யார், ரப்புன்னா யாரு அப்படி என்ன செய்யறான்னு சொன்னா இந்த இடத்துல அதை விவரிக்க தொடங்குகின்றான். அதற்கு சான்றாக தான் தான் ரப்பு என்பதற்கு சான்றாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு தான் செய்த அருட்கொடைகளை, அல்லாஹ் நிஅமத்துகள் நிறைய மனிதர்களுக்கு செஞ்சிருக்கிறான் இல்ல, அதுல சில அருட்கொடைகளை என்ன செய்யறான்னு சொன்னா இந்த வசனங்களிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் என்பதை நாம் பார்க்கிறோம். இல்லாமையிலிருந்து இருப்புக்கு கொண்டு வந்தவன் அவனாக இருக்கிறான். முதல்ல உலகம் இருந்துச்சான்னு சொன்னா உலகம் இல்லை. இதுக்கு முன்னாடி இந்த பூமி இருந்துச்சா பூமி இல்லை. இந்த வானங்கள் இருந்ததா இந்த வானம் இல்லை. மனிதர்கள் இருந்தார்களா மனிதர்கள் இல்லை. இல்லை என்பதிலிருந்து இருப்புக்கு கொண்டு வந்தவன் யாருன்னு சொன்னா அல்லாஹுவாக இருக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல பல இடங்கள்ல சொல்றான், இந்த வானம் பூமி இந்த உள்ள எல்லா விஷயங்களையும் ஃபீ சித்தத்தி ஐயாமின் 6 நாட்களிலே படைத்ததாக என்ன செய்வான்னு சொன்னா அல்லாஹ் பல இடங்கள்ல குர்ஆன்ல சொல்லுவான். அதுதான் சூசகமா இந்த இடத்துல அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா இல்லாமையிலிருந்து இருப்புக்கு கொண்டு வந்தவன் யார்? உங்களை படைத்த ரப்பு தானே. அதுதான் சொல்றான். அப்படிப்பட்ட அந்த ரப்பை நீங்கள் வணங்குங்கள். இல்லாமையிலிருந்து கொண்டு வந்த அந்த ரப்பை நீங்கள் வணங்குங்கள். ஏன்னு சொன்னா நான் உங்களுக்கு நிறைய நிஅமத்துகளை செஞ்சிருக்கிறேன் என்று சொல்லிட்டு, என்ன நிஅமத்துகள் நீங்களும் வணங்கணும், உங்களுக்கு முன்னுண்டானவர்களை படைத்ததும் நான் தான், எனவே நீங்க என்ன வணங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கடுத்து அல்லாஹ் சொல்றான், அல்லதி ஜஅல லக்குமுல் அர்ல. ஏன் வணங்க சொல்றேன் தெரியுமா? நான் தான் உங்களுக்கு நிறைய அருட்கொடைகளை கொடுத்திருக்கிறேன். அதுல ஒரு அருட்கொடை என்னன்னு சொன்னா இந்த பூமியை நீங்கள் வசிப்பதற்கு வசதியாக விரித்து வைத்தவன் நான் தானே.
பூமி என்னங்க? பூமி உருண்டை தானே? விஞ்ஞானிகள்லாம் கண்டுபிடிச்சு சொல்றாங்களா இல்லையா? பூமி உருண்டை, அது சுழன்று கொண்டு சுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் தன்னைத்தானே ஒரு முறை சுத்திக்குது அப்படிலாம் என்ன செய்யறோம் நம்ம பார்க்கிறோமா இல்லையா? அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் தான் சொல்றான், அல்லதி ஜஅலலக்குமுல் அருள, அது உருண்டையாக உங்களுக்கு கண்களுக்கு தெரிந்தாலும் அது சுற்றி கொண்டிருந்தாலும் நீங்க இந்த பூமியில வாழ்றதுக்கு விரிப்பாக உங்களை ஆக்கி வைத்து அந்த சுழற்சி எல்லாம் உங்களுக்கு தெரியாத அளவிற்கு, அது உருண்டை போன்று இருப்பதையெல்லாம் உங்களுக்கு தெரியாத அளவிற்கு ஆக்கி வைத்தவன் ரப்பாக அல்லவாக இருக்கிறான். அந்த நிஅமத்தை, அந்த அருட்கொடையை உருவாக்கி தந்தவன் உங்களை படைத்த ரப்புவாக இருக்கிறான். எனவே அவனை நீங்கள் வணங்குங்கள் சொல்லிட்டு அடுத்து சொல்றான், ஃபிராசம் வஸ்ஸமா பினாஆ. மேல வானத்தை பாருங்க, அதுக்கு ஏதாவது முகடு இருக்கா? ஒரு பில்டிங் கட்டணும்னு சொன்னா அதுக்கு எத்தனை பில்லர்கள் தேவை, அதுக்கு குறுக்க எத்தனை விதமான பில்லர்களை நம்ம போடணும், அதுக்கு எத்தனை விதமான பாதுகாப்பு சாதனங்களை நம்ம உள்ள கொடுக்கணும், கீழே விழுந்துராம இருக்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் செய்யணும். இல்லை, வானத்துக்கு நான் ஏதாவது வச்சிருக்கேனா, அப்படி ஏதாவது பில்லர் போட்டு தூக்கி இருக்கேனா நான்? அந்த வானம், அந்த வானம் என்பதை கூரையாக நான் உங்களுக்கு ஆக்கி கொடுத்திருக்கிறேனே, முகடாக நான் உங்களுக்கு ஆக்கி கொடுத்திருக்கிறேனே, இதை செய்தது யார்? உங்களுடைய ரப்பு தானே. இந்த ரப்பை நீங்கள் வணங்குங்கள். அடுத்து சொல்றான், வஅன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன். இந்த வானத்திலிருந்து அங்க இருக்கக்கூடிய மேகங்களிலே, மேகம் பார்த்தா காத்துல அப்படியே ஓடுது ஒடியாருது, அந்த மேகத்திலிருந்து மழை நீரை பொழியச் செய்பவன் யார்? கொஞ்சம் நினைச்சு பாருங்க, மழை நீரை பொழியச் செய்பவன் யார்? நம்ம யாருக்காவது சக்தி இருக்கா? உலகத்தில் எந்த மனிதனுக்காவது, எந்த விஞ்ஞானிக்காவது அந்த மேகங்களில் இருந்து மழையை பொழியச் செய்வது, அதில் அந்த மேகத்திலே மழை நீரை அப்படியே தேக்கி வைப்பது? திடீர்னு சொல்றான் 20 சென்டிமீட்டர் பெஞ்சிச்சு, 30 சென்டிமீட்டர் பெஞ்சிச்சு, இருக்கிறதெல்லாம் அழிஞ்சு போகும் போல் இருக்கு, இத்தனை ஊர் நாசமாச்சு, அத்தனை ஊர் நாசமாச்சு. அவ்வளவு நீரையும் மேகத்திலே நிறுத்தி வைத்திருப்பவன் யார்? கீழே விழாம அதை நிறுத்தி வைத்து தேவைப்படுகிற பொழுது இறக்குகிறானே, வன்சல மினசமாய் மான், இறக்குகின்ற அவன் யார்? அதை தேக்கி வைத்திருப்பவன் யார் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா தான் செய்த அந்த நிஅமத்தை, தன்னுடைய ஆற்றலை இங்கே வெளியே சொல்லி அந்த ரப்பை நீங்கள் வணங்குங்கள். அது அல்லாத ரப்பை, அது அல்லாத ரப்பை யாருமே கிடையாது. அது அல்லாதது நமது கரங்களால் உற்பத்தி செய்யப்படுகிறதா இருக்குமே தவிர அது அல்லாத வேறு ஒன்றுமே இருக்க முடியாது. அதான் அல்லாஹ் சொல்றான், அப்படிப்பட்ட அந்த ரப்பை வணங்குங்கள். அது மட்டுமல்ல, அந்த மழை பொழிந்தவுடனே அதுவரை காய்ந்து போய் கிடந்த அந்த பூமி, புற்பூண்டெல்லாம் காஞ்சி போச்சு, அவ்வளவுதான், குடிக்க தண்ணி இல்லை, ரொம்ப கஷ்டமான நிலைமை, ஆடு மாடுகள் எல்லாம் கஷ்டப்படுது அப்படின்னு நினைக்கிற நேரத்தில், வருத்தப்படுகிற நேரத்திலே ரப்பே மழையை இறக்கி விடாதான்னு சொல்லி கரங்கள் எல்லாம் உயர்த்தப்படுகிற நேரத்திலே அல்லாஹ் நீரை இறக்கி வச்சு ஃபஅஹ்ரஜ பிஹி மின ரிஸ்கன் லக்கும், உங்களுக்கான வாழ்வாதாரத்தை கனி வகைகளை எல்லாம், பழங்களை எல்லாம், தானியங்களை எல்லாம் பூமியிலே விளையச் செய்தானே, யார் அவன்? அவன் அந்த ரப்பு தானே. அந்த ரப்பை நீங்கள் வணங்குங்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபலா தஜஅலு லில்லாஹி அந்தாதவ் வ அன்தும் தஅலமூன். அந்த ரப்புவுக்கு நீங்கள் தெரிந்து கொண்டே, அவன்தான் ரப்பு என்று நீங்கள் தெரிந்து கொண்டே அவனுக்கு நீங்கள் எதையும் இணையாக ஆக்காதீர்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த 21, இந்த 22 என்ற இந்த வசனங்களிலே அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். மிக முக்கியமா ரப்பு இந்த இடத்துல நிறைய செய்திகள் இருக்கு. நம்ம குறிப்பா நம்ம பார்க்கிற செய்தி என்னன்னு சொன்னா, ரப்பை வணங்க வேண்டும், அந்த ரப்புவுக்கு இணை கற்பிக்க கூடாது. எதையும் எதையும் உலகத்துல எந்த பொருளையும் எந்த சக்தியையும், சூரியன் மிகப்பெரிய சக்தி தான், அதை கூட நம்ம ரப்புக்கு இணையாக்க முடியுமா? முடியாது. அதை படைத்தவனும் அல்லாஹ், அதை படைத்தவனும் அல்லாஹ். இது மாதிரி எத்தனை சக்திகள் இருந்தாலும் சரி, அத்துணை சக்திகளுக்கு அப்பாற்பட்டவன் தான் ஒரு சக்தி படைத்தவனாக இருப்பவன் அல்லாஹுவாக இருக்கிறான். எனவே அந்த ரப்புவுக்கு இணை கற்பிப்பது என்பது மிகப்பெரிய பாவம் என்பதையும் நம்ம மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். பாவங்களிலேயே முதலாவது முதன்மையான பெரிய பாவம்னு சொன்னா அல்லாஹுக்கு இணை கற்பிப்பது அப்படிங்கிறது நாம் எல்லோருமே தெரிந்து வைத்திருக்கிற செய்தியாக இருக்கிறது. அதைத்தான் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லித் தருகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். இவருக்கு நீண்ட விளக்கம், நிறைய விளக்கங்கள் கொடுக்கணும். நமக்கு ஒரு சிறிய நேரம் என்பதனால் நாம் சுருக்கமான இந்த செய்திகள் என்ன செய்யணும்னு சொன்னால் நாம் இங்கு சொல்லி முடிக்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரப்பை ரப்பு என்பதை உணர்ந்து ரப்பினுடைய வல்லமையை உள்ளத்திலே நிறுத்தி அவன்தான் எனக்கு எல்லாவற்றையும் வழங்குகிறான், எல்லா நிஅமத்துகளையும் கொடுக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு அந்த ரப்புவுக்கு எதையும் இணையாக்காமல் அந்த ஓர் இறையை வணங்கக்கூடிய அந்த தன்மையை, அந்த சிந்தனையை, அந்த நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம்மவர்களுக்கு தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.